தொகுதி நாடாளுமன்ற வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்குரிமை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம்
பாபே பார்த்து சொல்றா பாபே.
தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்களும் வாக்குரிமை கேட்டு வந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட என்றும் வாழ்ந்திட உங்களது பொன்னான வாக்குதனை மோடி அவர்களின் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் குக்கின்ற கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வண்டியை உதற விட வேணாம்னு சொல்லுப்பாங்க. அவன் எந்த இதுல போறான்? வா வா, இது மாதிரி நான் சொல்லிட்டேன். அவங்க முகமே மறையுது, ஓரத்துல போடுறேன்.
கொடி கொடி கொடி.
உங்களை தேடி வருகிறார், சின்னம் தன்னை தாங்கி வருகிறார், உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார், ஓடி ஓடி கை தூக்கி கூட்டணி எனக்கு வருகிறார்.
ஐயா அடிக்கிறவங்க பிடிக்கிறவங்க அமைதியா விட்டுருங்க. பேரன்பு கொண்ட தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையிலே மீண்டும் அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய annamalai அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உங்களது வெற்றி வேட்பாளர் ஏழைகளின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களது பொன்னான வாக்குகளை ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வெற்றியை செய்து தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, கொஞ்சம் வண்டிகளுக்கு வழி விடுங்கப்பா. வண்டி இங்க வரணும்ப்பா, வண்டி இங்க வரணும். கொஞ்சம் பாயிண்ட் இங்க இருக்குப்பா, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா. பேரன்பு கொண்ட தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னம் தாங்கிய வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடி தந்து பாரத பிரதமர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த மீண்டும் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலைமையில் மீண்டும் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதனை பாரத பிரதமர் மோடி அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய annamalai அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பா கொட்டை நிப்பாட்ட பாக்கிட்டு வாப்பா, அந்த கொட்டை நிப்பாட்டி வாங்கப்பா. அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி, ஏழை எளிய மக்கள் இன்புற்று வாழ நல்லாட்சி தந்திட்ட பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே மீண்டும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு அவருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு annamalai அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா கொடியை ஓரத்தில் பிடிங்க, இந்த ஓரத்தை ஐயா வண்டியை வழியை விட்டு ஓரத்துக்கு வாங்க ஐயா. ஐயா பாயிண்ட் இங்க இருக்கு, நீங்க கொஞ்சம் ஓரத்துல வாங்க. பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, அன்பிற்குரிய தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளை உங்களை பார்த்து குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையிலே மூன்றாவது முறையாக மத்தியிலே அமைந்திட ஏங்க கொஞ்சம் வண்டியை வழிவிட்டுக்கிட்டு வாங்க. மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்களின் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மீண்டும் இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்திட இன்னும் முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் வந்துருங்க. உங்களுடைய பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பாரத பிரதமர் அவர்களின் ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. குக்கர் சின்னத்திலே வாக்குதலை கேட்டு
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.